தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை சிகிச்சைகளில் சிறப்பு சலுகை.
ஒரு பிரச்சனைக்கு பிறகுதான் இவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னா அது என்ன மாதிரியான அமைப்பு மேம்?
புத்திர தோஷத்தில் என்ன பண்ணால் குழந்தைகளை பிறப்பதில் தாமதம், குழந்தைகள் லேட்டாக பிறந்து அவங்க மூலியமாக துன்பம் அடையுதல், இல்லாட்டினா கர்ப்பச்சிதைவு, அப்புறம் பிறந்த உடனே ஒருத்தர் ஜென்ஸ்க்கு வந்து 5ஆம் பாவாதிபதி கெட்டு போச்சு அப்படின்னா அதுக்கு லக்னம் இருக்குது. லக்னத்தை பேஸ் பண்ணி அவங்க லக்னம் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கான நம்ம பூட்டப் பண்ணி லக்னத்தை இயக்கி குழந்தை பிறந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு 4, 5 அந்த வீட்டுக்கு அதிபதி வந்து 6ஓட கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னா, 6ஆம் அதிபதியோட கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னா இந்த மெடிசன்ஸு இந்த மாதிரி IVF அந்த மாதிரி விஷயத்தை போய் ரெடி பண்ணிட்டாங்கன்னா குழந்தை பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே 8ஆம் அதிபதியோட கனெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா குழந்தை வந்து நல்லா அறிவான குழந்தையா அந்த குழந்தை மூலியமா இவங்க பெனிஃபிட் அடையணுங்கிறது பிராப்தமாக இருக்கும். தசநாதன் புத்திநாதன் கெட்டு போயிருக்கும் போது அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையால் இவங்க வந்து சில விஷயங்களை அனுபவிக்க முடியாது. இந்த குழந்தை தான் உங்களை நாளைக்கு உங்களை தூக்கி வைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, இல்லாட்டினா சொத்துக்கு அப்புறம் சொத்தை வாங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுற குழந்தைங்களும் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரிச்ச சொத்து போகிற பசங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணி லாஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த அமைப்பு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கிறது நல்லதான். செக் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படிங்கும்போது சந்தோஷம். இல்லை அப்படிங்கும்போது 5ல கேது இருந்துச்சுன்னா தாய் மாமன வளர்ச்சிக்கு பாதிப்பு அடையும். அதே மாதிரி சகோதரர்களுக்கு அவங்களுக்கு எந்த சண்டையுமே இருக்காது, ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க. குரு ஒரு விஷயம் நல்லா இருந்துச்சு அப்படிங்கும்போது புத்திர தோஷத்துலேருந்து நீங்கள் மீண்டு வரலாம். ஸோ ஏதாவது ஒரு சித்தர்களோ ஞானிகளோ அவங்க விஷயத்தை வழிபட்டு.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக கிரியா யோகத்தின் மூலம் கோள்களை இயக்கி இன்னைக்கு வந்து ஒரு ஜாதகரினுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு தேவையான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிகழ்த்தி வருகின்ற கிரியா சரண்யா மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம். ஓம் கிரியா பாபாஜி நம்ம ஓம்.
இந்த நேர்காணல் முழுக்க முழுக்க உங்ககிட்ட வந்து புத்திர பேர், புத்திர பாக்கியம் சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து உங்ககிட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கோம். இப்போ முதலாவதா எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து அவங்களுக்கு இருக்க அதிகபட்ச ஆசை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நமக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல ஆசைகள் எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே இருக்கு. இன்னொன்று 16 செல்வங்கள்ல குழந்தை பேரு அப்படிங்கிறது ஒரு தலையாய செல்வமாவே இருக்கு. ஆனா நிகழ்காலத்துல நம்ம பார்க்கும் பொழுது வாழ்க்கை முறையாக இருந்தாலும் சரி, ஜாதக அமைப்பா இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு வந்து அந்த குழந்தை பிராப்தம் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதா அவங்க கைகளில் சேர்றது இல்லைங்கும் போது நிறைய மன ரீதியான பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள்னு நிறைய சந்திக்கிறாங்க. ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுக்கும் பொழுது இந்த ஜாதகத்துல குழந்தை பேரு அப்படிங்கிறது வந்து பிரச்சனையா மாறும். ஒரு பிரச்சனைக்கு பிறகுதான் இவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னா அது என்ன மாதிரியான அமைப்பு மேம்?
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் பிறப்பதில் தாமதம் ஏற்படுத்துவதே வந்து புத்திர தோஷமாகும்.
அதாவது போன ஜென்மத்தில் நம்ம செஞ்ச கர்மாவாகிய நல்வினை தீவினை, அதாவது பாவ புண்ணியமும் சரி, இந்த ஜென்மத்தில் நம்ம முன்னோர்கள் செஞ்ச கர்மாவாகிய நல்வினை தீவினை பாவ புண்ணியம் இதை பேஸ் பண்ணி தான் இருக்குமே தவிர இந்த ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவத்துக்கும் புத்திர தோஷத்துக்கும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ நம்ம இது எல்லாமே பார்க்கும்போது முன் ஜென்மத்தில் நம்ம முன்னோர்களாகட்டும் நம்மளாகட்டும் முன் ஜென்மத்தில் செஞ்ச கர்மாவாகிய நல்வினை தீவினை தான் அது பேஸ் பண்ணி புத்திர தோஷம் ஏற்படும். புத்திர தோஷத்தில் என்ன பண்ணணும்னா குழந்தைகளை பிறப்பதில் தாமதம், குழந்தைகள் லேட்டாக பிறந்து அவங்க மூலியமாக துன்பம் அடையுதல், இல்லாட்டினா கர்ப்பச்சிதைவு, அப்புறம் பிறந்த உடனே மரிப்பது, ஒரு 5 வயசுல இறப்பது, இது மாதிரி குழந்தைங்களுக்கும் சில குழந்தைகளை துர்மரணம் ஆகிறதுக்கு இதுக்கும் புத்திர தோஷம் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அது புத்திர தோஷம் முழுக்க முழுக்க முன் ஜென்மத்திலேருந்து முன்னோர்களால் வந்த ஒரு பாவச்செயல் தானே தவிர நம்மளால இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
மேம், இப்போ ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுக்கும் பொழுது 2ஆம் இடம் 7ஆம் இடம் இது வந்து வாழ்க்கையை குறிக்கும், எதிர்காலத்தை குறிக்கும், வாழ்க்கை துணையை குறிக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு. குழந்தை பேரு அப்படிங்கிறத குறிக்கிற இடம் அப்படின்னா அது எந்த இடம்?
ஜென்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவம்னு சொல்லுவாங்க, 5ஆம் பாவாதிபதி. அந்த 5ஆம் பாவாதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து சுபர் தான் உட்காரணும். ஆனால் சுபர் அமர்ந்த இல்லாட்டி அந்த வீட்டுக்குரியவர் வந்து 6, 8, 12 மறைஞ்சிடக்கூடாது, நீசம் அடைஞ்சிடக்கூடாது, அஸ்தங்கம் அடைஞ்சிடக்கூடாது. அப்படி இல்லை ஒருத்தர் ஜென்ஸ்க்கு வந்து 5ஆம் பாவாதிபதி கெட்டு போச்சு அப்படின்னா அதுக்கு லக்னம் இருக்குது. லக்னத்தை பேஸ் பண்ணி அவங்க லக்னம் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கான நம்ம பூட்டப் பண்ணி லக்னத்தை இயக்கி குழந்தை பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் பாவதி நல்லபடியாக அமரணும், அதை உட்கார்ந்த இடம் வந்து நல்ல இடமா இருக்கணும். ஓகேங்களா? இதே வந்து நல்ல கிரகங்கள் உட்காந்து 6, 8, 12 மறைஞ்சிட்டா அதுவும் தோஷம்தான் இருக்கும். பட் பாவிகள் அமர்ந்து ஒரு இப்போது நமக்கு சனி, ராகு, செவ்வாய், சனி இந்த மாதிரி விஷயங்களை உட்காந்து அவங்களாம் மறைஞ்சாலோ இல்லை அஸ்தங்கமானாலும் பிரச்சனை இல்லை. கெட்ட கிரகங்களை மறைஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு நல்லது தான் கொடுக்கும். ஸோ பேஸ்ட் அப் வந்து 5ஆம் வீடு. இதே இப்போ பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா 4 தான் தாய்மை அடையக்கூடிய பொசிஷனு. சப்போஸ் அவங்களுக்கு அந்த இடம் வந்து நீசமோ அஸ்தங்கமோ இல்லாட்டினா போய் 6, 8, 12 மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை தாமதங்கள் ஏற்படும். அவங்களுக்கும் 6, 8, 12 நல்ல கிரகங்கள் உட்காந்து மறையக்கூடாது. இதே வந்து அசுபர்கள் வந்து நமக்கு ராகு, கேது, சனி, செவ்வாய் இவங்களா இருந்து அவங்களா மறைஞ்சாங்க அப்படின்னு சொல்லும் போது அது நம்மளுக்கு நன்மை தான் தரும்.
ஒரு சிலருக்கு வந்து இயற்கையான முறையில் குழந்தை பிறப்பு அப்படிங்கிறத கடந்து இன்னைக்கு வந்து செயற்கை கருத்தரிப்பு மூலமாக தான் நிறைய பேருக்கு வந்து IVF treatments இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் நிறைய பேர் வந்து குழந்தை பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்திக்கிறாங்கும் போது இவங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாதான் குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறது வந்து சாத்தியமாக இருக்குது அப்படிங்கிறத ஜாதக அமைப்பின் மூலம் எப்படி சொல்ல முடியும்?
பெண்களுக்கு 4, 5 அந்த வீட்டுக்கு அதிபதி வந்து 6ஓட கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னா, 6ஆம் அதிபதியோட கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னா இந்த மெடிசன்ஸு இந்த மாதிரி IVF அந்த மாதிரி விஷயத்த போய் ரெடி பண்ணிட்டாங்கன்னா குழந்தை பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே 8ஆம் அதிபதியோட கனெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க ஆப்ரேஷனு அப்படியே டெலிவரியே பார்த்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணி சர்ஜரிஸ்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு டெலிவரி கூட நம்மளுக்கு ஆப்ரேஷன் மூலியமாக தான் பிறக்கும். இது வந்து 8ஆம் பாவாதிபதியோட கனெக்ட் ஆச்சு அப்படிங்கும்போது இந்த விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து இப்போ 5ஆம் பாவத்தில் வந்து சுக்கிரன் அமர்ந்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா அழகான குழந்தைகள் பிறக்கும். அந்த குழந்தைங்க சீக்கிரம் வளர்ந்து பெரிய பொண்ணு சீக்கிரம் பூப்படைதல் அடைஞ்சிருவாங்க. பட் ஆனால் அது வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். மேஷத்துக்கு எடுத்துட்டு 5ஆம் பாவதி சூரியன் வந்து அவர் நீசம் அடைஞ்சாலோ இல்லை 6, 8 12 மறைஞ்சாலோ நல்லதுதான். ஏன்னா அசுபரம் மறையிறதுல தப்பு கிடையாது. நீங்கள் ரிஷபத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்கு அஞ்சக்கூடியவர் வந்து புதன். அவங்க வந்து நல்ல இடத்துல தான் அமரணும். நீசமாக அஸ்தங்கமாக அடைஞ்சாங்க அப்படின்னா பிறக்கிற குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கல்வி அறிவு இருக்காது. நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் அந்த குழந்தைக்கு அவ்வளோ சரியான படிப்புங்கிறது வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ மிதுனத்துக்கு எடுத்துட்டீங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிதுனத்துக்கு 5ஆம் இடம் வந்து சுக்கிரன் அவங்களுக்கு நல்ல குழந்தைகளை தான் பிறப்பாங்க. அந்த சுக்கிரன் வந்து 6, 8, 12 மறைஞ்சிருச்சு அப்படிங்கும்போது அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான வருமானம் இருக்காமல் அதை டெவலப்மெண்ட் கம்மியே இருக்கும். இதே நல்ல இடத்துல அமைஞ்சிருந்தாச்சு அப்படின்னா குழந்தைங்க சில இடத்துல பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா பூம் ஆயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஸோ 5க்குரியவர் எந்த இடத்துலையும் வந்து நல்ல அமைப்போடு இருந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து அந்த வீட்டில் வந்து குழந்தைகள் நல்லபடியாக பிறக்கும். இப்போ அந்த 5ல் வந்து சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. அப்புறம் அவங்களால ஏதோ ஒரு மன உளைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ 5ல் சூரியன் இருந்தாலும் அவங்களால மன கௌரவ குறைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேஸ்டாக அவங்க எங்கே போய் அந்த 5ஆம் அதிபதி போய் உட்கார்றாங்களோ அதோட ஸ்தான பலத்தை கண்டிப்பாக கொடுத்துரும்.
குழந்தை பாக்கியம் இருக்கு, இயற்கையாகவே கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான நேரம் அப்படிங்கிறது ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ ஆகலாம்னு சொல்லி நிறைய பேருக்கு சொல்லி நிறைய பேருக்கு அந்த மாதிரியே நடந்திருக்குங்கும் போது குழந்தை பிறப்பு தாமதமாகிறதுக்கான அமைப்பு கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லி ஏதாவது இருக்கா மேம்?
கிரக சேர்க்கைங்கிறத விட இப்போ சில ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜாதகம் என்கிட்ட நிறைய வந்திருக்கு. எப்படின்னா இப்போ அவங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி நல்லா தான் இருப்பாங்க. பட் அவங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ இல்லை கோச்சாரநாதனோ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த குழந்தை வந்து நல்லா அறிவான குழந்தையா அந்த குழந்தை மூலியமாக இவங்க பெனிஃபிட் அடையணுங்கிறது பிராப்தமாக இருக்கும். ஆனால் கோச்சார ரீதியாக இருக்கும்போது இல்லை தசாநாதன் புத்திநாதன் வந்து வீக்காக இருக்கும்போது அவங்களுக்கு குழந்தை பிறக்காது. ஏன்னா அவங்க கொடுப்பனை வந்து நல்ல குழந்தை பிறக்கணுன்ட்டு தான் இருக்கும். தசாநாதன் புத்திநாதன் கெட்டு போயிருக்கும்போது அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையால் இவங்க வந்து சில விஷயங்களை அனுபவிக்க முடியாது. நான் பார்த்து நிறைய பேருக்கு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஞான குழந்தையா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து வெயிட் பண்ணி தான் பிறக்கணுன்ட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வெயிட் பண்ணி தான் பிறக்கும். இதால் காலதாமதம் ஆகிறது வந்து தவறு கிடையாது. இன்னொரு ஜாதகம் வந்து இப்போது ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேன். அவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, கோச்சார் ரீதியாக நல்லா இருக்குது, தசாநாதன் புத்திநாதன் குழந்தை பிறக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. பட் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த சில பேசிக்காக ஒரு எப்படி சொல்லுவாங்க, அந்த ஜாதகத்தில் பாவ புண்ணியம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த விஷயத்தால பாதிச்சிருக்கும் போது அவங்க ஒரு பிராயச்சித்த ஹோமம் செய்யும் போது அவங்களுக்கு வந்து அந்த குழந்தை பிராப்தம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்மளுக்கு நல்லா பிறக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லபடியாக தான் பிறக்கும். இல்லை வெயிட் பண்ணி பிறந்தாலும் நல்ல டைமில் பிறக்கணுன்ட்டு இருந்தால் அந்த மாதிரி தான் பிறக்கும். ஸோ டிலே வந்து தப்பு கிடையாது, ஓகேங்களா. அந்த கொடுப்பனை என்னங்கிற விஷயம் இந்த இயற்கை வந்து எல்லாத்துக்கும் பேசிக்காக கொடுத்துரும். அந்த மாதிரி தான். இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, என்னோட ஓன் பிரதர் கூட பிறந்த கல்யாணம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொன்னாங்க, இந்த மாதிரி குழந்தை பிராப்தம் இந்த ஜாதகத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டா குழந்தை பிராப்தம் லேட் ஆகும், பிறக்கறதுக்கு ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஆகும். பட் ஆனால் அவங்க கன்சீவ் 3 மந்த்ஸ்லேயே ஆயிடுறாங்க. எல்லாரும் மிகப்பெரிய டாப் மோஸ்ட்டுக்காரவங்களும் வந்திருந்தாங்க கல்யாணத்துக்கு. எல்லாரும் பையன்தான் பிறக்கும் பையன்தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போனாங்க. பட் ஆனால் பையன் பிறந்துச்சு அப்படிங்கும்போது என் தம்பிக்கு வந்து உயிர்கண்டம் நடக்கும்னு விதி இருக்கிறனால என் தம்பி கிரியா தீட்சையை வாங்கினவர் தான். அந்த கிரியா யோகத்து மூலிமா பெண் குழந்தை பிறந்து, அதான் அந்த குழந்தை நல்ல டைமில் பிறந்து 3 மந்த்ஸ் தான் ஆச்சு. ஸோ எல்லா விஷயத்தையும் தாண்டின விஷயம் வந்து ஒரு தியானம், ஒரு மகான்களோ சித்தர்களோ நம்ம வழிபடும் போது நம்ம ஜாதகத்தையே மாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ அந்த மாதிரியே அந்த ஜாதகத்தில் இருக்கிற மாதிரியே வந்து ஆம்பளை குழந்தை பிறந்து இருந்துச்சு அப்படின்னா உயிர் பயம் இல்லை உயிர் கண்டமோ ஏதாச்சும் ஒன்று வரும்பொழுது நம்ம ஒருத்தவங்களை போய் சரண்டர் ஆகுறோம், சித்தர்கள்கிட்ட போய் நம்ம சரண்டர் ஆகும்போது நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அமைப்பு சித்தர்களுக்கு இருக்குங்கிறது இந்த இடத்துல நான் பதிவாக வச்சுக்கிறேன்.
பொதுவாக எல்லாமே வந்து நம்ம முன் ஜென்மத்தில் செய்த அந்த கர்ம வினைகளின் அடிப்படையில தான் இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கும், ஆண் குழந்தை பிறந்தா உங்களுக்கு வந்து கண்டம் இருக்கு. இப்போ வந்து பெண் குழந்தை பிறக்கும், பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா உங்களுக்கு ஆகாது, இந்த குழந்தை வந்து அம்மாக்காகாம போகும், அப்பாக்காகாம போகும், இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இரக்கம் இருக்கும், அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கு. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஜோதிடர்களால் கணிச்சு சொல்லப்படுது. அப்படிங்கும் பொழுது அந்த ஒரு பயம் வந்து பெற்றோர்களோட மனசுல இருக்கும்ல மேம். அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தையை இந்த பெற்றோர்கள் பார்க்குற முறை அப்படிங்கிறதுமே மாறுபடும்ல. இதை நீங்க ஒரு ஜோதிடரா எப்படி பாக்குறீங்க?
இப்போ நம்ம லாஸ்ட்டு 3 மந்த்ஸாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 10 ஆட்டிசம் குழந்தைங்களோட பேரண்ட்ஸை கூப்பிட்றாங்க. அதில் வந்து நான் ஒருத்தவங்களோடது வந்து பெங்களூரில் இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் இந்த இதை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணி கிரியா யாகத்து மூலிமா சில விஷயங்களை கொடுத்து அந்த குழந்தை கூப்பிட்டாலே திரும்பி பார்க்காது. பட் இன்றைக்கி வந்து அந்த குழந்தை கூப்பிட்டா திரும்பி பார்க்குது. ஆனால் ரெக்கவர் ஸ்டேஜுன்ட்டு ஒன்று இருக்கும் சரிங்களா. ஜாதகத்தில் 6ஆம் பாவம் தான் வந்து ரெக்கவரி ஸ்டேஜ், ஓகேங்களா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அமைப்பில் இருக்கும். சில கட்டங்கள் வாங்கின பாதசாரம் பேஸ்ட் அப்பான அவங்களோட ஹாரோஸ்கோப்பு. அதனால ரெக்கவரி ஸ்டேஜுன்ட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம ரெக்கவர் பண்ணால் அது நடக்கும். அதுக்குமே ஒரு கொடுப்பனங்கிறது வேணும். சில பேருக்கு நம்ம ரெக்கவரி ஸ்டேஜோ எதுவும் பண்ணவே முடியாது. பட் இருந்தாலும் சில பேர் இப்போ அக்செப்டன்ஸ் பண்ணிக்கிறாங்க. பட் அவங்களுக்குள்ளாரையும் ஒரு புழுக்கமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த விஷயத்துக்கு அவங்க இயங்காமல் அந்த குழந்தைங்களுக்கு நிறைய எக்ஸ்பென்ஸ் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும், பிடிக்க வேண்டியது இருக்கும். ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஜாதகம்ன்ட்டு ஒரு விஷயத்த நமக்கு கடவுள் கொடுத்துருக்காங்க, அது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய வரப்பிரசாதம் நம்மளுக்கு. இப்போ நம்ம வந்து எல்லா ராகு கேதோடு சேர்ந்து 9 கிரகங்கள் சொல்கிறோம். நம்மளுக்கு தெரியாத கிரகங்களும் எவ்வளோ இருக்கும். பட் ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வந்தது குறிப்பிட்ட கிரகங்கள் மட்டும்தான். அதையும் தாண்டி இயங்குறத வந்து நம்ம பாவ புண்ணியங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற இளைஞர்களை என்ன சொல்கிறேன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கான விஷயம் என்னமோ அதை உங்களுக்கு என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தோணுதோ அதை பண்ணிட்டு முறையாக நீங்கள் ஒரு இப்போது நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நார்மலாக குழந்தை பிறந்துடும். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி தோஷம் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் குழந்தையை பெற்றுக்கிறது நல்லது அப்படிங்கிறது. ஏன்னா குழந்தை பிறப்புங்கிறது வீட்டில் வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய விஷயமா இருக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி குழந்தைங்களை பிறக்கும்பொழுது உங்களுக்கு அந்த கொடுப்பனங்கிறது இருக்காது. நிறைய கிளைண்ட்ஸுக்கு நான் சொல்வேன், சில குழந்தைங்களை வந்து நீங்கள் பார்த்து பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பீங்க. பட் அவங்க உங்களுக்கு நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. அது வந்து புத்திர சோகத்துக்குள்ளார வரும். இப்போ ஃபாரின்ல போயிடுறாங்க, இங்கே பேரண்ட்ஸ் இங்கே தனியாக இருக்காங்க, இதுவும் புத்திர சோகத்துக்குள்ளார வரும். நம்மளுக்கு பின்னாடி அவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்னு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் சேஃப்டி வச்சுக்கோங்க தான் சொல்லுவேன். நாங்கள் எத்தனை பேர் இன்னைக்கு நமக்கு ரோட்டில் ஆர்ஃபனேஜ் அதுல எல்லாம் நம்ம பார்க்குறோம் தெரியுங்களா? ஸோ அந்த ஜாதகத்தை பார்த்து இந்த குழந்தை நம்மளுக்கு செய்வோம், இந்த வளர்ந்ததுக்கப்புறம் இவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, அந்த மாதிரி விஷயத்துல ஆர்கனைஸ் பண்ணிட்டு லைஃப் வந்து ரொம்ப சிம்பிள் சரிங்களா? நம்ம தான் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க போய் கேட்டிங்கன்னா இஎம்ஐ, கமிட்மெண்ட்டு, இந்த மாதிரி கடன் விஷயங்கிறது ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு திடீர்னு ஒரு லாட்ரியோ ஏதோ ஒரு அமௌண்ட் வந்துச்சுன்னா அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அதே மாதிரி தான் மனிதர்களுக்கு சில கிரகங்கள் இயக்கும் பொழுது அவங்க உள்ளுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய மனப்போராட்டத்தோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த கிரகங்கள் அந்த வழியை நம்மளுக்கு கொடுக்கும். அந்த இப்போ நம்ம ராமா கிருஷ்ணான்னு கும்பிடுறோம், ஓகேங்களா? பட் நம்மளை விட கஷ்டம் நிறைய விஷயங்களை அனுபவிக்கிறது கர்மாங்கிறது அவங்க தான். பட் அவங்களாம் வந்து மனது ஒரு நிலையை வச்சுருப்பாங்க. சந்தோஷத்துக்கும் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட மாட்டாங்க, துக்கத்துக்கும் பண்ணாமல் மனதை ஒரு நிலையை வச்சு அந்த கிரகங்களோட வென்று வந்தவங்க தான் நம்ம இறைவன் சொல்லிட்டு அவங்களெல்லாம் நம்ம கும்பிடுறோம். ஸோ நம்ம மனசுக்குள்ளார நம்ம எப்பவுமே ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் இருந்து நம்மளால வெளியே வர முடியுமான்னு பார்த்தா இந்த பிரபஞ்சம் அத்தனை சக்தி நம்மளுக்கு கொடுத்துருக்கு. நீங்கள் எல்லாருமே எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியே வரணுங்கிறது என்னோட நோக்கம்.
மேம், இப்போ நீங்கள் பேசும்பொழுது ஒரு விஷயம் சொன்னீங்க, என்னன்னா உங்களோட ஜாதகத்தை வச்சு வந்து உங்களுக்கு பிறந்த குழந்தை வந்து உங்களை எதிர்காலத்தில் பார்த்துக்குமா பார்த்துக்காதாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு உங்களோட சொத்தெல்லாம் எழுதி வைங்கன்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு மேம். இப்போ ஒரு பெற்றோர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க நினைக்கிற விஷயம் என்னன்னா நம்மளோட சொத்து எல்லாமே பிள்ளைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா இருக்க காலத்துலேயே அது எல்லாத்தையும் எழுதி வச்சிடுறாங்க. அதனோட விளைவாகவே நிறைய பிள்ளைங்க வந்து சொத்தை வாங்கிட்டு அம்மா அப்பா பார்க்காம முதியோர் இல்லத்துல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஜாதகத்தின் மூலம் வந்து பிள்ளைங்க எதிர்காலத்தில் உங்களை நல்லா பார்த்துக்குவாங்க இல்லை பார்த்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால கணிச்சு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்லலாங்க. இப்போ எனக்கு நான் வர கிளைண்ட்ஸ் கிட்டேலாம் மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு மெயின் என்னது, நம்ம சம்பாதித்த சொத்து அவங்களுக்காக தான். பட் அவங்க நம்மளை பார்த்துக்காட்டினா நான் இங்கே ஃபஸ்ட்டு உங்களுக்கு அப்புறம்னு எழுதி வைங்க, அதுக்காகவாச்சும் பார்த்துக்குவாங்கங்கிறத உண்மை. இப்போ மிகப்பெரிய செல்வந்தர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குனவங்கள இன்னைக்கு எங்கேயோ இருக்காங்க. ஏன்னா பிள்ளைங்களை நம்பி கொடுத்துட்டு அவங்களுக்கான விஷயத்த பண்ணிக்கிறாங்க. இது வந்து அவங்களையும் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க வாங்கிட்டு வர வரத்தை பொறுத்து தான் நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிடுவோம், இவங்களை இவ்வளோ தூரத்துக்கு படிக்க வைங்க, இவங்க இப்போ பார்ப்பாங்க, இல்லாட்டி இவங்களுக்காக நீங்கள் உயிரே கொடுக்கல, இந்த குழந்தை தான் உங்களை நாளைக்கு உங்களை தூக்கி வைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. இல்லாட்டினா சொத்துக்கு அப்புறம் சொத்தை வாங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுற குழந்தைங்களும் இருக்குது. So everything depends upon அவங்க ஹோரோஸ்கோப்.
அப்போ இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து முன்னாடியே அந்த ஜாதகத்தை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் சொத்துக்களை எழுதி வைக்கலாம் அப்படிங்கிறத நினைக்கிறோம்.
கண்டிப்பாக. அது மட்டும் இல்லை, படிப்பாகட்டும் தொழிலாகட்டும் எதாக இருந்தாலும் இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரிச்ச சொத்து பூரா பசங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணி லாஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த அமைப்பு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கிறது நல்லதான். செக் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படிங்கும்போது சந்தோஷம். இல்லை அப்படிங்கும்போது அவங்களுக்கு எது வருதோ அதையும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு போயிடலாம். சில பேருக்கு எவ்வளோ செலவு பண்ணாலும் படிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த புதனுங்கிற ஒரு விஷயம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். மெயினாக குருவும் 6, 8, 12 மறைஞ்சாலும் புத்திர தோஷத்து வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பெண்
நிறைய ஜோதிடர்கள் ரொம்ப இயல்பா சொல்லிடுறாங்க, உங்களுக்கு குழந்தை பிராப்தமே கிடையாது, உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை டைரக்டாவே சொல்லிடுறாங்க. இது நிறைய பேரோட வாழ்க்கையில வந்து அவ்வளோதான் உடஞ்சு போறதுக்கும் ஒரு நிர்கதியான ஒரு நிலைக்கும் அவங்கள தள்ளிடுது. என்ன இருந்தாலும் சரி, உங்களோட ஜாதகத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை பேர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்க இந்த ஒரு விஷயம் பண்ணுங்க நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு எளிய வழிபாட்டு முறையோ பரிகார முறையோ சொல்ல முடியுமா?
குரு உங்களுக்கு பிராப்தம், குரு ஒரு விஷயம் நல்லா இருந்துச்சு அப்படிங்கும்போது புத்திர தோஷத்துலேருந்து நீங்கள் மீண்டு வரலாம். ஸோ ஏதாவது ஒரு சித்தர்களோ ஞானிகளோ அவங்க விஷயத்த வழிபட்டு அவங்களுக்கே உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து உங்களுக்கான ஒரு வேண்டுதலை வச்சு குலதெய்வத்தோட அனுகிரகத்தை மூலிமா குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது நாங்கள் எங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே இந்த விஷயத்தை நாங்கள் பார்த்துட்டு தான் வந்துட்டுருக்குறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஒரு குரு வழிபாடை நல்லபடியாக பிடிங்க. இல்லாட்டினா உட்காந்துருக்கிற நட்சத்திர சார அதிபதி இருக்கும், அது வாங்கின கோள்களோட டிகிரிஸ்லாம் இருக்கும். எது ஆக்டிவேட் பண்ணால் குழந்தை பிறக்குன்ட்டு ஒரு விஷயம் இருக்கும். எதுக்காக இருந்தால் முதல்ல உங்கள் மனநிலைமை நல்லா இருக்கணும். ஸோ அந்த சந்திரனுங்கிற ஒரு மனநிலைமையை நல்லபடியாக ஸ்ட்ராங்காக வச்சுட்டு கிடைச்ச பொட்டென்ஷியலை வச்சு நம்ம எப்படி டெவலப் பண்ண முடியும், எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும், எதுவுமே இல்லாட்டினா அதுக்கு அடுத்த ஆப்ஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே தெரிஞ்சுட்டு வாழுங்கிற. தெரியாமே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போகிறதுக்கு உங்கள் ஜாதகத்தோட கொடுப்பனை என்னன்னு தெரிஞ்சுட்டு வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எளிதாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
சித்தர்களை பிடிச்சிக்கோங்க, குரு வழிபாடு செய்யுங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் சொன்னீங்க. நம்ம வந்து நிறைய பேர் நம்ம பார்க்கும் பொழுது வந்து எனக்கு ஜாதகத்துல வந்து குழந்தையே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க, ஆனா வந்து இன்னைக்கு எனக்கு குழந்தை இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் சொல்லும் பொழுது வந்து என்னன்னா சரணாகதி அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்களே மேம், அந்த சரணாகதியை குழந்தை பேருக்காக எப்படி ஒருத்தங்க பின்பற்றணும்?
நாம் சரணாகதிங்கிறது குழந்தைக்காகன்ட்டு இல்லை, ஒரு தொழிலுக்காகவோ கல்யாணத்துக்காகவோ எந்த ஒரு விஷயத்த நம்மளுக்கு வாழ்க்கைக்குன்னு தேவைப்படும் சரணாகதி. நான் வந்துட்டு சரணாகதியை அடைஞ்சிடறேன், நீ எனக்கு என்ன கொடுக்கணுங்கிற விஷயத்த பார்த்து கொடு. ஆனால் இயற்கையும் சேர்ந்து அவங்களுக்கு அந்த பொட்டென்ஷியல் இருந்தால் தான் கொடுக்கும், சரிங்களா? ஏன்னா அது அவங்கவுங்க வாங்கிட்டு வர வரத்தை பொறுத்து தான் இருக்குது. இல்லாத விஷயத்தையும் ரொம்பவும் பண்ண முடியாது. சில விஷயங்களை கொடுக்கறதுக்கு வழி இருக்கும், பட் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். நம்ம செஞ்ச பாவ புண்ணியத்தை பேஸ் பண்ணி அந்த பாவ புண்ணியத்தை பேஸ் பண்ணுறதுக்காக தான் நிறையா கர்ம யோகம்னு சொல்லுவாங்க. கோயில்களுக்கு நிறைய சேவை செய்கிறது, அன்னதானம் செய்கிறது, அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய வந்து நம்ம தத்து கொடுத்து வாங்குறது. அந்த இப்போ புத்திர தோஷத்தை இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் நாங்கள் வந்து இப்போ அந்த குழந்தை வந்து துர்மரணம் அடையணுங்கிற விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே நாங்கள் வந்து கோயிலை பெருமாள் கோயிலை தத்து கொடுத்து வாங்குறோம், சிவன் கோயிலை தத்து கொடுத்து வாங்குறோம். அப்படிங்கும்போது அவங்க வந்து கடவுள் குழந்தையாகும்போது அந்த உயிருக்கு ஒப்பான கண்டங்களை தவிர்க்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு அந்த குழந்தை தத்து கொடுக்குறங்கிற விஷயத்த அந்த காலத்தில் முன்னோர்கள் நம்மளுக்காக கொடுத்த விஷயம் அது.
குழந்தை பிறக்குது அப்படிங்கும்போது அந்த குழந்தை பிறந்த நேரத்தையோ இல்லை அந்த கொடி சுற்றி பிறக்கிறதோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வரும்போது இது தாய் மாமனுக்கு ஆகாது இந்த குழந்தை, இன்னொன்று வந்து கூட பிறந்தவங்களுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தை பிறக்கிறதுனுடைய அமைப்பை வச்சு நிறைய பேர் சொல்றாங்கல்ல, இது எதன் அடிப்படையில் மேம்?
அஞ்சுல கேது இருக்கும்போது பார்த்தீங்க அப்படிங்கும்போது பேசிக்காக பார்த்தீங்கன்னா அஞ்சுல கேது இருக்கும்போது தாய்மாமனோட வளர்ச்சிக்கு அந்த குழந்தை வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தாய்மாமனுக்கு பாதிப்பு தான் இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் கொடி சுற்றி பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா தாய்மாமன் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த விஷயம் அந்த விஷயம் எல்லாமே கனெக்டடு தான். ஸோ அஞ்சுல கேது இருந்துச்சுன்னா தாய்மாமன் வளர்ச்சிக்கு பாதிப்பு அடையும். அதே மாதிரி சகோதரர்களுக்கு அவங்களுக்கு எந்த சண்டையுமே இருக்காது, ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க. பட் ஆனால் மனப்போராட்டத்தோடு வாழுவாங்க, இவங்களும் பேசிக்க மாட்டாங்க அவங்களும் பேசிக்க மாட்டாங்க. அப்போ அஞ்சுல செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சகோதரர்களுக்கும் இவர்களுக்கும் சரியான உடன்பாடு இருக்காது.
கடவுளுக்கு தத்து கொடுக்கறதுன்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசுனீங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க வந்து தத்தெடுத்து குழந்தைகளை வளர்க்குற அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது, தத்து பிள்ளைகள் எடுத்துக்கிற அமைப்பும் இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து தத்து பிள்ளைகள் தான் வருவாங்க, இவங்க தத்தெடுத்து வளர்க்குறது தான் யோகம் அப்படின்னா அதுக்கும் அமைப்பு இருக்கா ஜாதக ரீதியா?
கண்டிப்பாக. இப்போ லக்னம் ஒன்று, இப்போ பெண்கள்னால் 4ஆம் வீடு 5ஆம் வீடு நல்லா இருக்கணும். ஜென்ஸ்னால் லக்னமும் 5. இது வாங்கின பாதசாரங்களோ சரி, எந்த ஒரு குருவோ சுக்கிரனோ எந்த ஒரு அமைப்பு கொடுக்காட்டி அப்படிங்கும்போது அவங்க மன ரீதியாக மனபலத்தோ இல்லை ஆழ்மனம் இந்த விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணி அவங்க தத்து எடுத்தால் அந்த வளர்ச்சிக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது.
மேம், குழந்தை பிராப்தம் குறித்தும் புத்திர பேறு குறித்து என்ன மாதிரியான எளிய பரிகாரங்கள் செய்யலாம், உங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருந்தால் உங்களுக்கு தாமதமாக குழந்தை பிறக்கும், IVF treatment போய் தான் குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை வந்து ஜாதக கட்டங்களின் அடிப்படையில் உங்களுடைய ஜாதக அமைப்புக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் எங்களோடு இன்னைக்கு பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயம் இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்ட தகவல்களுக்கும் நன்றி மேம்.
நன்றி. ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாடாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை சிகிச்சைகளில் சிறப்பு சலுகை.